ஹாய் எவ்ரிவன், நான் வந்து பார்த்திபன், கோயம்புத்தூர். நான் வந்து இந்த பயிற்சிக்கு வந்து எப்படி உள்ளே வந்தேன்னா, ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக தான் ஆக்சுவலாக இது இருக்கும், பெரிய வெயிட் லாஸ் எல்லாம் நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வந்தேன். என்னோடய ரெஃபரன்ஸ் வந்து திவ்யா அண்டு சுபாங்கிற ரெஃபரன்ஸ் மூலிமா வந்தேன். அவங்களும் இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணாங்க, நானும் அவங்க கூட ஜாயின் பண்ணேன். பட் இது வந்து இந்த அளவுக்குலாம் இது வந்து சும்மா அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் ஜஸ்ட் ஒரு ஃபுட் ஹேபிட்டில் மட்டுமே எப்படி வந்து சடன் இவ்வளோ, அது வெறும் 21 டேஸ் நான் ஜாயின் பண்ணேன் கோர்ஸு. இதில் வந்து இந்த அளவுக்கு டிராஸ்டிக்காக 15 kg, 16 kg, 20 kgங்கிறதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ஒரு சும்மா அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த ஃபஸ்ட் வீக்லேயே வந்து 3.5 kgsங்கிறது டிராஸ்டிக்காக குறைஞ்சிச்சு. அப்புறம் எவ்ரி வீக் அந்த 3.5ங்கிற குறைஞ்சி தேர்ட் வீக்கில் வந்து அரௌண்ட் 9.5 kgs நான் லாஸ் பண்ணேன். இந்த ப்ரோக்ராம் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஷேர் பண்ணிக்கிறேன் இவருக்கு, ரமேஷ் சாருக்கு. பார்த்தீங்கன்னா என்னோடய பிளட் ரிசல்ட்ஸ் வந்து டிராஸ்டிக்காக பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எடுத்தேன் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முன்னாடி. Sugar level, cholesterol level, uric acid level எல்லாமே ஹையில் இருந்துச்சு, சூட்டபிள் இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து நார்மல் லெவலுக்கு, ஆப்டிமம் லெவலுக்கு பிலோ இந்த கண்டிஷனில் வந்துருச்சு. I am very happy. And main வந்து கண்ட்ரோல், ஃபுட் கண்ட்ரோல் வந்து இருந்தால், வெறும் சும்மா ஒரு சின்ன ஃபுட் கண்ட்ரோல் மட்டும் இருந்தால் அண்டு கரெக்டாக நம்ம ஆர்கனைஸ்டாக எப்படி எடுத்துக்கணுங்கிறது வந்து, அதுவும் சார் சொல்கிற மாதிரி ஒரு வேளை ஃபுட்டு மட்டுமே எடுத்து ரிமைனிங் வந்து பொரியல் அண்ட் மார்னிங் வந்து இந்த ஜிஎல்பி ப்ரோக்ராம் இது எல்லாமே வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டிவாக இருக்குங்கிறது நான் எதிர்பார்க்கல. Thanks for Ramesh sir for this wonderful course. I am going to join 48 days from come November 1st onwards 2025. So இன்னும் வந்து என்னோடய டார்கெட் வந்து பிலோ 190 கொண்டு வரணுங்கிறது என்னோடய target. Now I mean 117. So 127லேருந்து 117 வந்திருக்கேன். ஸோ இந்த 48 டேஸில் பிலோ 100 கொண்டு வரதுங்கிற என்னோடய target. So and also some issues சொல்லியிருக்கிறேன். எனக்கு தைராய்டு இருக்குது. ஸோ அந்த இஷ்யூ வந்து இந்த 48 டேஸில் ஃபுல்லாக கம்மி பண்ணி நார்மலாக டேப்லெட் சாப்பிடாம நான் வந்து என்னோடய நார்மல் எல்லோரும் மாதிரி நார்மல் லைஃப் வித்தவுட் டேப்லெட் யங்காக நல்லா லைஃப் இருக்கணும்னு விரும்புகிறேன். ஸோ அது கூடிய சீக்கிரம் இந்த 2025 எண்டுக்குள்ளே முடிஞ்சிருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ரமேஷ் சார் வந்து அதை சாத்தியப்படுத்துவார்னு நம்புகிறேன். Thanks for this opportunity and giving this wonderful diet plan and healthy living life lesson. நீங்கள் எடுத்தது ரொம்ப happy. And please share for the everything. Even I will share for my friends and families. எல்லாத்துக்கும் நான் ரெஃபர் பண்ணுறேன். So thanks for once again. Thank you sir.